ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி பாசிப்பருப்பு கூட்டு தான் பண்ண போகிறோம். இந்த தக்காளி பாசிப்பருப்பு கூட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு 2 முறை நல்லா அலசிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தக்காளியையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வெங்காயத்தில் பாதி பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 விசிலில் தக்காளியும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 5 பல் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது பாதி பெரிய வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வேக வச்ச பாசிப்பருப்பையும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்து சூப்பராக தக்காளி பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த தக்காளி பாசிப்பருப்பு கூட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.